இல்லை, அந்த சாங்க்கு சூட்டபுள் வாய்ஸ் வந்து தீ தான், தீ தான் ரொம்ப பிரமாதமாக பாடியிருக்காங்க, தீயோட வாய்ஸ் வந்து ஒரு ஒரு தனிப்பட்ட பயங்கரமான ஒரு வாய்ஸு அப்படின்னு அந்த வாய்ஸோட அதெல்லாம் பற்றி அது ஒரு மெட்டாலிக் வாய்ஸ் அப்படி இப்படின்ட்டுலாம்.
ம்.
அதாவது நீ என்ன தான் பேசினாலும் உண்மை ஊருக்கு தெரியுது. இப்படியெல்லாம் பேசிடணும்னு இருந்திருந்தா அந்த மேடையில் போய் பாடி பாடியிருக்கக்கூடாது. அந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு தீ பாடினப்ப ஒரு வீட்டில் செஞ்ச சாம்பார் சாதமாக இருந்தது. அப்படியே chinmayi அந்த ஸ்டேஜில் அதை பாடுறப்ப ஆஞ்சநேயர் கோயிலில் வெண்ணெயை வாங்கி அதை நெய்யை உருக்கி அந்த சாம்பார் சாதத்தில் கொஞ்சம் ரெண்டு கரண்டி நெய்யை ஊற்றி அப்படி குழச்சி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. இவங்க சூஸ் பண்ணது தப்பு.
ஓகே.
ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னு தெரில, ஏஆர் ரஹ்மானோட ஃபால்ட் இது முழுக்க முழுக்க. இதில் என்னன்னா ஐயா கமலஹாசன் பாட்டு ஆரம்பிச்சோன்னுமே தலையாட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இல்லைங்க, அவர் நடிகனுங்க, பாட்டு கேட்டால் நடிக்கணுங்கிற, ஏன்னா சுற்றி கேமரா இருக்குதுல்ல, ஒரு கேமரா மட்டும் இல்லை, அவன் ஸ்டேஜில் பறக்க விட்டெல்லாம் எடுக்கிறான். சிம்பு கிட்ட சிம்புவோட ரியாக்ஷன்லாம் போய் பார்த்தா வாவ், ஐயோ மிஸ் பண்ணிட்டானுங்களே. த்ரிஷாவோட ரியாக்ஷன் எல்லாம் போய் பாருங்க. இந்த பாட்டுக்கு சூஸ் கரெக்டான என்னோட நாலேஜுக்கு, ஏன் எனக்கு இருக்கிற ஒரு நாலேஜ் கூட ஏஆர் ரஹ்மானுக்கு இல்லையாங்கிறது மாதிரி ஆகிப்போச்சு. ஃபீமேல் வாய்ஸில் தான் அது ஃபுல்லாகவே பாட்டு ஃபுல்லாகவே போகுது. ஜென்ஸோட வாய்ஸில் வந்து காதல் வந்தாலும் போனாலும் பெண் என்ன செய்வாயோ அப்படின்னு ஒரு இது இருக்கும்.
ம் ம்
பா நான் பா ஏப்பா நான் பாட்டு பாடுறதுக்கெலாம் இல்லைப்பா. தீ பாடினதோட தேட்டரில் போட்டாங்க, கண்டிப்பாக தேட்டரில் எவனும் இருக்க மாட்டாங்க, வெளியில் நின்று சத்தம் போட்டுட்டு பாட்டை முடிஞ்சதுக்கப்புறம் உள்ளே போவாங்க. இது இல்லாமல் தீயை வச்சே பாட்டை விட்டாங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அது வந்து அந்த பாட்டு அந்த பாட்டை பேசாமல் படத்தில் வைக்காமல் தூக்கிடலாம். ஆமாம், அந்த பாட்டுக்கு அந்த வாய்ஸ் வந்து எந்திரிச்சு போயிடுவோம்.
அந்த
நம்ம வைரமுத்து ஐயாவுக்கும் அவங்களுக்குமான என்ன நடந்துச்சோ அது ஆண்டவனுக்கு தான் தெரியும். அதாவது கற்பழிச்ச அன்னைக்கு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். அதை விட்டு விட்டு புள்ள புத்து வாழ்ந்து வயசாகி நம்ம காலம் போகிற கண்டிஷனில் இருக்கிற கண்டிஷனில் என்னை கற்பழிச்சிட்டான்னு சொல்கிறதுல என்ன பிரயோஜனம்? வைரமுத்து ஐயாவுக்கும் சின்மயிக்குமான ரகசிய விஷயங்களை ரகசியமாகவே இருக்கட்டும்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பாடகர் chinmayi அவர்கள் thuglife மேடையில் அந்த பாட்டு பாடினது ஒரு பேசுபொருளாகி ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு. இது அதாவது பாடினது ஒருத்தர், ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ண வச்சது ஒருத்தரை. இதுக்கு மு முன்னாடி இது மாதிரி நிறைய நடந்திருக்கு. இது ஏன் மிகப்பெரிய போ பேசுபொருளாக இருக்குது?
ஏகப்பட்டது நடந்தது.
அதை முழுசாக விளக்கி நம்ம பேசணும். உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன்.
இல்லை, அதாவது ஆக்சுவலாக வந்து இது வந்து மிராக்கல்பாங்க சினிமாவில்.
ம்.
சம்டைம்ஸ் ஜாக்பாட் மிராக்கல், அந்த டே ரிலீஸ் ஆன டேயில் என்ன மாறுதல் அப்படிங்கிறப்ப chinmayi வந்து ஒரு நெகட்டிவ் ப்ரொஃபைலாக எது இந்த மீட்டு நம்ம வைரமுத்து ஐயாவுக்கும் அவங்களுக்குமான என்ன நடந்துச்சோ அது ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
அது ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு விஷயம்.
என்ன
என்னென்னா, அவங்க அப்பத்துலேருந்தே அவர் அப்படின்றாங்க, ஆனால் கல்யாணத்துக்கெல்லாம் அவர் போய் தாலி எடுத்து கொடுத்து இதெல்லாம் இருக்குது.
இல்லை, நானே பேசியிருக்கேன். நீ வந்து எதுவாக இருக்கட்டுமே, அதாவது கற்பழிச்ச அன்னைக்கு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும்.
ம்
அதை விட்டு விட்டு புள்ள பொத்து வாழ்ந்து வயசாகி, ஆமாம் நம்ம காலம் போகிற கண்டிஷனில் இருக்கிற கண்டிஷனில் என்னைய கற்பழிச்சிட்டான்னு சொல்கிறதுல என்ன பிரயோஜனம்? அந்த மாதிரி கதை அது. அதெல்லாம் நம்ம போக வேணாம். அது வந்து போனால் வந்து என்ன சொல்கிறது, அவங்கள பற்றி நல்ல விதமாக பேசலாங்கிற ஒரு மைண்ட் செட்டப் இருக்குது.
ம்
அது தப்பாக போயிடும்.
ம் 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 ம்
அது வந்து வைரமுத்து ஐயாவுக்கும் சின்மயிக்குமான ரகசிய விஷயங்களை ரகசியமாகவே இருக்கட்டும். அது நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமும் நமக்கு இல்லை.
ம் ம்
நம்ம வந்து இப்போ இந்த மேடைக்கு வந்துடுவோம்.
ஓகே.
இந்த மேடை வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிராக்கள் நடந்த சம்பவங்கள்.
ம்
ஆக்சுவலாக தி எனக்கு என்னென்னா, சின்மயி ஒரு ஆஃப்டர் இந்த பாட்டு பாடி முடித்ததுக்கப்புறம் ஒரு பேட்டி ஒன்று, இல்லை இல்லை அந்த சாங்க்கு சூட்டபுள் வாய்ஸ் வந்து தி தான், தி தான் ரொம்ப பிரமாதமாக பாடியிருக்காங்க, தியோட வாய்ஸ் வந்து ஒரு ஒரு தனிப்பட்ட பயங்கரமான ஒரு வாய்ஸு அப்படின்னு அந்த வாய்ஸோட அதெல்லாம் பற்றி அது ஒரு மெட்டாலிக் வாய்ஸ் அப்படி இப்படின்ட்டுலாம்.
ம்
அதாவது நீ என்னதான் பேசினாலும் உண்மை ஊருக்கு தெரியுது.
ம் ம்
என்ன இப்படியெல்லாம் பேசிடணும்னு இருந்திருந்தா அந்த மேடையில் போய் பாடி பாடியிருக்கக்கூடாது.
இல்லை, அவங்க ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்டு, ஒரு சிங்கரு, ஒரு ஜூனியரை பாராட்டுறாங்க, அப்படி தானே அதை பார்க்கணும்.
இல்லை பாராட்டுறாங்கன்னா, அதாவது ரீ பாராட்டுங்கிறது ஃப்ராங்காக உண்மையாக இருக்கணும்.
ம்
சும்மா மேடை நாகரிகத்துக்கு இது என்ன சொல்கிறது, இந்த ரஜினி மேடையில் ஏறினோடனே வாழ்க்கை தத்துவங்களை சொல்லிட்டு போயிடுவார். ஆனால் அவர் ஒரு காலத்திலும் தத்துவமாக வாழ மாட்டார்.
<laughs> ஓகே.
இல்லை சீரியஸாக அந்த மாதிரி.
ம். அதாவது இந்த அரசியல் மேடையில் ஏறுனா ஜால்ரா அடிக்கிறதுக்காக பேசுவாங்க இல்லையா, ஏ, ஆட்சி ரொம்ப மோசமாக இருக்கும், எங்கள் ஆட்சி தான் சிறந்த ஆட்சி அப்படின்னு பேசுகிற மாதிரி இவங்க மனசில் அப்படி இல்லை, ஆனால் பர்பஸாக அப்படி பேசிட்டு போயிருக்காங்கன்றீங்க, வேணும்ட்டே பேசுகிறாங்க.
ம் ம் ஆ ஆ அது தெரியுது.
ம்.
ஆமாம், ஆக்சுவலாக வந்து உண்மையிலேயே வந்து தீயோட தீக்கு வந்து அது ஒரு தனிப்பட்ட ஸ்பெஷல்
இல்லை, thuglife படத்தில் ப ஒரிஜினலாக அந்த படத்தில் பாடினது தி, ஸ்டேஜில் பாடினது சின்மயி.
தி. ஆமாம்,
நீங்கள் இதை ரெண்டுத்தையும் பொருத்தி பார்த்துட்டு உங்களுக்கு எது இதுவாக தோணுது?
இல்லை தோணுதுன்னு அதை தான் சொல்ல வர்றேன். நான் வந்து இப்போ தீக்கும் வரல, சின்மயிக்கும் வரல.
ம் ம் ம்
ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கம்போசர் ஏஆர் ரஹ்மானோட பொறுப்பு தான் இது.
ம்
இங்கே ஏஆர் ரஹ்மான் பொறுப்பெடுத்த கணக்கில் என்ன வே என்ன வேலை பார்த்து விட்டாங்கன்னு தெரில. அதாவது என்றைக்குமே திறமையானவன் இப்போ என் வேலையை நான் மட்டும் செஞ்சிட்டேன்னா உருப்படியாக வெளியில் வரும். நம்ம நாலு பேர்கிட்ட ஐடியா கேட்டோம், அதுவும் கமலையா போல ஆளுகிட்டெல்லாம் ஐடியா கேட்டோம், கதை கந்தல் தான்.
ம். அவர் சொல்கிறது புரியறதுக்கே வருஷக்கணக்காகிட்டோம் நம்மளுக்கு.
அது மாதிரி என்ன இல்லை, இந்த பொண்ணே வந்து தீயை பற்றி சொன்னோனையும் ஆக்சுவலாக தீயே வந்து வைக்கம் விஜயலட்சுமியோட ஒரு இன்னொரு வெர்ஷன் தான். இவங்க தீயோட வாய்ஸே வந்து ஒரு பெக்யூலர் வாய்ஸ் கிடையாது.
ம்.
ஒரு வைக்கம் விஜயலட்சுமி இருக்காங்க இல்லையா சிங்கர், அவங்களோட இன்னொரு வெர்ஷன் தான்.
ஆம் ஆமாம். ஓகே, அவங்கள காப்பி இமிட்டேட் பண்ணுற மாதிரி
இமிட்டேட் பண்ணி அவங்கள ஃபாலோ பண்ணி அது, அதாவது அந்த பொண்ணு நல்லா பாடுது, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது, எல்லாமே ஓகே,
இமிட்டேட் பண்ணுறாங்களோ இல்லையோ, ஆனால் அவங்க பாடுறது அப்படி தான் இருக்குது அப்படின்றீங்களா?
அப்படிதானே இருக்கு.
ம் ம்
அ- அ- நான் அதாவது
பெரும்பாலான மக்கள் ஓட பார்வை அப்படி தான் இருக்குது.
அ- அதுதான் அதை இமிட்டேட் பண்ணி அதில் ஸ்பெஷலுங்கிற இடத்துக்கே சொல்கிறதுக்கான இது கிடையாது. ஆக்சுவலாக என்னென்னா, அந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு தீப் பாடினப்ப ஒரு வீட்டில் செஞ்ச சாம்பார் சாதமாக இருந்தது.
ம்.
அப்படியே chinmayi அந்த ஸ்டேஜில் அதை பாடுறப்ப ஆஞ்சநேயர் கோயிலில் வெண்ணெயை வாங்கி அதை நெய்யை உருக்கி அந்த சாம்பார் சாதத்தில் கொஞ்சம் ரெண்டு கரண்டி நெய்யை ஊற்றி அப்படி குழச்சி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது.
ஓகே, சிறப்பாக இருந்தது chinmayi பாடினது.
புரியுது.
படத்தில் பாடின ஒரிஜினல் சாங்கை விட இவங்க ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸு சூப்பராக இருக்குன்றீங்க.
ஆ படத்தில் வந்து படத்தில் ஸ்டுடியோக்குள்ளார அக்கோஸ்டிக் போர்டெலாம் வச்சு பக்கா மெட்டாலிக் ஸ்பீக்கரில் வச்சு அந்த அந்த மாதிரிலாம் ரெக்கார்டிங்லாம் பண்ண சாங் வந்து ம் எடுபடலை.
அங்கே ரெக்கார்ட் பண்ண ம்
ஆனால் ஸ்டேஜில் ஒரு ஆயிரம் பேர் முன்னால் பண்ண பாட்டு ஒர்க் அவுட் ஆயிருச்சு. இது யார் பண்ண தப்பு?
ஓகே.
இதில் என்னன்னா மேடையில் ஐய
பொதுமக்களுக்கு வந்து ஒரு வேண்டுகோள், அந்த பாட்டையும் chinmayi பாடினதும் பார்த்து அவங்களே ஒப்பிட்டுக்கலாம்.
ஆமாம், இதில் ஆக்சுவலாக என்னோட சஜஷன் வந்து இது தீட்டையும் கொடுத்துடக்கூடாது, சின்மயிட்டையும் கொடுத்துடக்கூடாது.
ம்.
ரெ- அந்த ரெக்கார்டிங் சாங்கே வந்து சைந்தவிட்ட கொடுத்துருக்கணும்.
ஓகே.
சைந்தவி தான் அந்த ஒ- அதாவது அந்த பாட்டோட என்ன சொல்கிறது வேர்டுக்கும் அந்த க- என்ன சொல்கிறது அந்த ராகம் அந்த பேஸுக்கு, அதாவது ஒரு ஒரு வார்த்தையானது ஜாலமாகும். அந்த ஜாலம் வந்து ராகத்தை தாளத்துக்கு கிரியேட் ஆகும். அந்த தாளத்தில் ராகத்தை கிரியேட் பண்ணும்.
ம். இல்லை, இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் மென்ஷன் பண்ணிடணும்.
அந்த இதெல்லாம்
நீங்கள் ஒரு மியூசிக் காலேஜ் போன ஒரு மியூசிக் ஸ்டூடெண்ட்டுன்றதை மறுபடியும் பதிவு பண்ணிவிடுங்க.
ஆ இல்லை சீரியஸாக நான் ஏ நான் கர்நாடிக் வந்து கிட்டத்தட்ட மூணு வருஷம் கர்நாடிக் முடிச்சிருக்கேன்.
<laughs> ஆமாம்.
நான் சின்ன வயசுலேருந்தே கர்நாடிக் வந்து கற்றுருக்கேன்.
ம் ம். அதனால தான் இதை ரொம்ப இன்டெப்த்தாக நீங்கள் இதை எடுத்து பேசிகிட்டு இருக்கீங்க.
ஆ ஆமாம், ஏன்னா ஆ ஆமாம் அது வேற. நம்ம வந்து ஓ என்ன அதனால் சைந்தவியோட வாய்ஸ் அதில் இருந்ததுன்னா அது வந்து உண்மையிலேயே ஆஞ்சநேயர் கோயிலில் கொடுக்குற ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒரு சக்கரை பொங்கலோ இல்லை நல்ல நெய் போட்ட சக்கரை பொங்கல் மாதிரி இருந்திருக்கும்.
புது புது பார்வையாளர்களுக்கு தெரியணும்ல. ஓகே
இவங்க சூஸ் பண்ணது தப்பு.
ஓகே.
ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னு தெரில. ஏஆர் ரஹ்மானோட ஃபால்ட் இது முழுக்க முழுக்க. ஏஆர் ரஹ்மான் தெரிஞ்சு பண்ணாரா தெரியாமல் பண்ணாதெல்லாம் தெரியாது.
ம்.
ஆனால் எல்லார் மூஞ்சிலையுமே
இல்லை, அப்போது அங்கே ஏதோ ஒரு தலையீடு இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் இதை புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பாக தெரியுதே. ஏன்னா அதாவது இவங்க தான் கம்போஸ் பண்ணியிருக்காங்க, இவங்க தான் பாட வச்சுருக்காங்க. ஓகே, சின்மயிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அன்னைக்கு வந்து chinmayi பாடுச்சுன்னா ஒரு மூவாயிரம் ரூபா பாக்கெட் மணி கிடைக்கலாம், இல்லாட்டினா பத்தாயிரம் ரூபா கிடைக்கலாம். இந்த வறுமையை போக்குறதுக்காக தான் அந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
ம்.
அது உலகம் பூரா இன்னைக்கு ட்ரெண்ட் ஆகும்னு எதிர்பார்க்கல எவனும்.
ஓகே.
இதில் என்னன்னா ஐயா கமலஹாசன் பாட்டு ஆரம்பிச்சோன்னுமே தலையாட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது அவர் வந்து
ஏ, அவர் பல தடவை கேட்டிருப்பாரு. அவர் எப்படி ஒரு ரசிகராக தலையாட்டியிருப்பார்.
இல்லைங்க, அவர் நடிகனுங்க.
ம்.
ஆமாம், பாட்டு கேட்டால் நடிக்கணுங்கிற, ஏன்னா சுற்றி கேமரா இருக்குதுல்ல, ஒரு கேமரா மட்டும் இல்லை, அவன் ஸ்டேஜில் பறக்க விட்டெல்லாம் எடுக்கிறான்.
ஓகே. ஆமாம்.
அந்த கேமராவுக்கெல்லாம் ஆங்கிள் பார்த்து நடிக்கணும்ல. அவர் பிரமாதமாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு ஒரு பக்கெட்டு.
ம் ம். ஓகே.
ஆனாலும் உண்மை வந்துடும் இல்லையா, பேய் அரைஞ்சது மாதிரி ஆயிட்டாங்க. ஏஆர் ரஹ்மானுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அப்படியே மணிரத்னத்துக்கு ஒரு ஒரு அந்த ஃபேஸ்லாம் நீங்கள் க்ளோஸில் போய் என்னதான் இருந்தாலும் மனசு
ஓகே. ஏன் சின்மயியை நம்ம பாட வைக்கல படத்தில் அப்படின்ற ஒரு குற்ற உணர்வு இந்த ஸ்டேஜில் வந்துருச்சுன்றீங்க.
சின் எல்லாத்துக்கும் இருக்குங்க, எல்லாருக்குள்ளாருமே இருக்கு.
ஓகே.
ஆமாம், சிம்பு கிட்ட சிம்புவோட ரியாக்ஷன்லாம் போய் பார்த்தா வாவ், ஐயோ மிஸ் பண்ணிட்டானுங்களே அப்படியே.
ம் ம்.
இது த்ரிஷாவோட ரியாக்ஷன்லாம் போய் பாருங்க, எல்லாத்துலேயும் தனித்தனி கட்டு போட்டிருக்காங்க நம்ம ஆளுங்க.
அப்போ அவங்களுக்கு தெரியுது, தீயை நம்ம குறை சொல்லலை, அவங்கள வி- தீ பாடினதை விட இது நல்லா இருக்கே அப்படின்ற எண்ணம் அங்கே தெரி வந்துருச்சு அவங்களுக்குள்ள.
அதாவது இல்லைங்க, அதாவது ஜானகி அம்மா பாட்டை பி சுசீலா, அதாவது ஜானகி அம்மாவோட பி சுசீலா பெரிய சிங்கர், வாய்ப்பே கிடையாது, வேற லெவல்.
ம்
ஆனால் ஜானகி அம்மாவோட பாட்டை காற்றில் வரும் கீதத்தை பி சுசீலா பண்ணால் எப்படி இருக்கும்? புரியுதுங்களா?
ம் ம்.
அதாவது ஒரு சாங்கு ஆ
ரெண்டு பேருமே ஒரு லெஜெண்டரி சிங்கர்ஸு. ஆனால் அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க அந்த இது.
அந்த சூஸ் பண்ணுறது இருக்குல்ல, இளையராஜாவோட சிங்கர் சூஸிங் வந்து இது வரைக்கும் இண்டஸ்ட்ரியில் எவனுமே கிடையாது.
ம்.
இளையராஜாவோட சிங்கர் சூஸ் பண்ணுறது இருக்குல்ல, இந்த சாங்குக்கு இவன் தாண்டா பண்ணணும் அப்படின்னு.
ஓகே.
ஆனால் அவரே மண்டை கழுவிடுவாங்க. அதாவது அவர் வந்து என்னன்னா, மலேசியா வாசுதேவனை பாட வைக்கலாம்னு நினச்சிட்டு இருப்பாராம். அண்ணே நீங்களே பண்ண நல்லா இருக்குண்ணே, இந்த நீங்களே பாடலாம் நல்லா இருக்குண்ணே எதுக்கு சொல்கிறாங்கன்னா, மலேசியா வாசுதேவன் பண்ணால் சம்பளம் கொடுக்கணும், நீங்கள் இவரே பாடிட்டா சம்பளம் கிடையாது.
ம் ம். ஆமாம்.
இந்த அதாவது நம்மளை புகழ்றதுன்னே சொல்லி அள்ளி போட்டு காலி பண்ணுறது இருக்குல்ல, அந்த மாதிரி காலி பண்ணால் அது மாதிரி ஏதோ சம்பவம் நடந்துருச்சுங்க. ஏன்னா இங்கிட்டு வந்து சந்தோஷ் நாராயணன் வந்து ஏஆர் ரஹ்மானோட அசிஸ்டண்ட்டு அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறாங்க.
ஓகே ஓகே. ம்.
எது இந்த சாங்குக்கே?
ஓகே.
ஆக்சுவலாக ஏஆர் ரஹ்மானோட மொத்த மொத்த கலெக்ஷனோட சாங் எடுத்து இந்த சாங் பண்ணியிருப்பாங்க.
ம் ம் ம்.
இது வரைக்கும் எல்லா வந்திருக்க எல்லா சாங்கில் இருக்கிற பல்லவி, அனுபல்லவி, தொகையரா, அது உள்ளே இருக்கிற பிஜிஎம், அந்த இதுலலாம் எடுத்து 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 பொறுக்கி போட்டு ஒரு பாட்டு. ஆனால் இது வேர்ல்டு ஃபேமஸ் ஆகும்னு யாருமே எதிர்பார்க்கல, இந்த ரேஞ்சுக்கு போகுங்கன்னு.
ம் ம் ம்
அதில் வந்து வந்து சின்ன chinmayi வந்து ஆமாம், அதாவது ஒட்டு மொத்த இவ்வளோ தப்பான பேரு கீரெல்லாம் ராதாரவி ஐயா கிட்ட போய் உட்காந்து ஒரு பொண்ணு அவர்கிட்ட கேள்வி கேட்டு, அவர் யாரையும் பேட்டி எடுக்குதுன்னா வாங்கடா உங்களுக்கு நான் கிழிச்சு விட்றேன்னு கூப்பிடுவார்.
ம்.
ஆமாம், இந்த பொண்ணு போய் அவரை கிழிச்சு விட்டு வந்துருச்சு.
ஓகே.
பாவம், வயசான காலத்தில் நமக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
ம்
அதாவது ஒரு பொறுப்பில் இருக்கிறாங்க அப்படின்னா அதில் நல்லது கெட்டதுங்கிற விஷயத்தை பார்க்குறதுங்கிறதுக்கு விட நமக்கு யார் வே வேண்டப்பட்டவங்க தான் பார்க்குறாங்க.
ம் ம் ம்.
இதுலேயே வந்து இந்த பாட்டை வந்து பாடினது காரணம் என்னென்னா வேண்டப்பட்டவங்க தான் பாடியிருக்காங்க.
ஓகே.
இந்த பாட்டுக்கு சூஸ் கரெக்டான என்னோட நாலேஜுக்கு, ஏன் எனக்கு இருக்கிற ஒரு நாலேஜ் கூட ஏஆர் ரஹ்மானுக்கு இல்லையாங்கிறது மாதிரி ஆகிப்போச்சு.
இல்லை, நாலேஜை பற்றி நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது.
இல்லை இல்லை, நான் சங்கீதத்தில் அதாவது ஒரு சைந்தவி உங்கள் வீட்டு பொண்ணு தான், அந்த சைந்தவியை கூப்பிட்டு பாட விட்டுருக்க வேண்டியதானே, எங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் அந்த பாட்டு.
இடை இ- இடையூறுகள், தலையீடுகள் இருந்திருக்கும். இல்லை, அங்கேயும் டிவோர்ஸ் ஆயிடுச்சு.
ஓ
ம். அதனால் இப்போ அவங்க வீட்டு பொண்ணு கிடையாது.
இல்லைங்க, அது அப்போ அதுதான் அதுதான் தப்பு. அதாவது அந்த டிவோர்ஸ் ஆயிடுச்சு, இப்போ chinmayi மேலே குற்றச்சாட்டு இருக்குது, இதெல்லாம் விட்டுறணும். திறமை.
ம் ம்
பர்ஃப்யூம்னு ஒரு படம், அந்த பர்ஃப்யூம் படத்தில் வந்து அவன் பொண்ணுங்களை கொலை பண்ணி கொலை பண்ணி பொண்ணுங்களோட பணத்தில் இருந்து பர்ஃப்யூமை தயாரிப்பான்.
ம்
இத்தனை பொண்ணுங்களை கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி மரண தண்டனை கடைசியில் கொடுப்பானுங்க. ஆனால் மரண தண்டனை கொடுக்க போகிறப்ப மக்களோட தீர்ப்பு கேட்குறப்ப அவன் எதுவுமே பண்ணலை, அவன் வந்து ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்கான், அவன் வந்து இன்னோசென்ட்டு, அவனை விடுவீங்க, ஆ கொலை பண்ணியிருக்கான், அதை நியாயப்படுத்தி முடிச்சு விடுவாங்க.
ரிசர்ச் ரிசர்ச் பர்பஸ்க்காக கொலை பண்ணிட்டான் அப்படின்னு அதை நியாயப்படுத்துவாங்க. ஆமாம்,
அந்த மாதிரி திறமைங்கிறவங்க டிவோர்ஸ் ஆயிடுச்சு அதனால வேணான்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறோம், இவர் வைரமுத்து மேலே தகாத ஒரு இது பண்ணாங்க, அதனால திறமை இருந்ததுன்னா அவங்களோட திறமையை மட்டும்தான் பார்க்கணும். அதாவது அதெல்லாம் பா
அவங்க வச்ச குற்றச்சாட்டுகள், அவங்க மேலே இருக்கிற இதெல்லாம் பார்க்கக்கூடாது.
அதெல்லாம் பார்க்கவே கூடாது.
அதாவது மற்றவங்களுக்கு அவர் அந்த படத்தில் நிறைய முக்கியமான ஆட்கள் இருப்பாங்க. கமலுக்கு அவரை பிடிக்காது, அதனால் நம்ம அவரை கூப்பிட முடியாது இந்த இதுக்காக அப்படின்னு சொல்லி விடுறது அந்த படத்தோட வெற்றியை பாதிக்கும்ன்றீங்க. அவர் திறமையாக இந்த இடத்து இந்த விஷயத்துக்கு அவர் தான் பொருத்தமாக இருப்பார், இந்த கதைக்களத்துக்கு அவர் பொருத்தமாக இருப்பார்னா அவரை கூப்பிட்டே ஆகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அது மாதிரி அதாவது என்ன சொல்கிறது, ஒரு கதையோ ஒரு ஒரு பட ஒரு கதையை உருவாக்குனாவே அந்த கதையில் யார் நடிக்கணும்னு முடிவு பண்ணும் அந்த கதை.
ஓகே, நீங்கள் இப்போது இவ்வளோ விஷயத்த சொல்கிறீங்க. இந்த யார் எதுக்கு பொருத்தமாக இருப்பாங்களோ அங்கே வந்து மற்ற பிரச்சனையெல்லாம் பார்க்காம அவங்கள கூப்பிடணும்னு சொல்லி. ஆனால் சின்மயியோட குற்றச்சாட்டை என்னை திட்டமிட்டு பேன் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி. அப்போது அது இவங்க வச்ச குற்றச்சாட்டுக்காக திட்டமிட்டு ப பழி வாங்கப்பட்டாங்களா chinmayi?
இல்லைங்க, அதாவது நீங்கள் யாரை குற்றம் சாட்டுறீங்கிறத பொறுத்து இருக்குது. இதே வந்து வைரமுத்து மேலே சொல்லாமல் அவங்க வேற யாரு மேலே சொல்லியிருந்தாலும், இதே வந்து வைரமுத்து பண்ணலை, அதே விஷயத்த சினேகன் பண்ணார் அப்படின்னா சினேகனை தூக்கி உள்ளார வச்சுருப்பாங்க.
ம்.
புரியுதுங்களா?
ஒரு உதாரணத்துக்கு தான் சிநேகனை சொல்கிறேன்.
ஆ ஆமாம். எப்பா அது வேற இல்லை, அவன் எனக்கு உரமுறையான், அவன் பங்காளி பங்காளின்னு பேசுவான், அவன் எனக்கு உரமுறையான், அதனால அவன் தப்பாகவும் நினச்சிக்க மாட்டான்.
ஓகே, அதனால் பெருசாக எடுத்து.
என்னை பற்றி அவனுக்கு தெரியும்.
ஓகே ஓகே.
ஆமாம், எங்கள் ஊர் பக்கத்து ஊருக்காரன், அதாவது ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து ஒரே சொந்தக்காரங்க தான், அதனால அது பிரச்சனை இல்லை.
ம் ம் ம். ஓகே ஓகே
அப்படியே அவன் பிரச்சனையை தப்பாக நினச்சிட்டாலும் பிரச்சனை இல்லை.
ஓகே. ம் ம்
எதுக்காக சொல்ல வரேன்னா, அதாவது அந்த காலகட்டங்கள் இருக்கு இல்லையா, கலைஞர் ஐயாவோட ரொம்ப ரொம்ப, அதாவது காலையில் நாலு மணிக்கு மூன்றரை மணிக்கெல்லாம் கலைஞரை எந்திரிச்சிருவார்.
ம்
எந்திரிச்சோடனே ஃபோன் போட்டு நே அப்படின்னா அது வைரமுத்து தான், இவர் போயிடணும் அங்கே.
ம்.
இந்த ரேஞ்சுக்கு ஒரு இது உண்டு,
ஆமாம், அந்த தமிழ் அந்த எப்படி சொல்கிறது அந்த இதில் அவங்க கனெக்ட் ஆகுறாங்க.
அது வேற.
ம்.
ஆமாம். ரெண்டாவது வைரமுத்து மேலே இப்படி ஒரு இது வந்து எதிர்பார்க்காதது, யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஆகிப்போச்சு.
ஆமாம்,
என்ன நான் என்ன சொல்கிறேன்னா,
சுசித்ரா தொடர்ச்சியாக அவர் வந்து என்னையும் வீட்டுக்கு கூப்பிட்டாரு, கிஃப்ட் கொடுக்குறேன்னு ஷாம்பு கொடுத்தாரு, ஷாம்பு முத்து, அவர் ரொம்ப கொச்சியெல்லாம் காஜி முத்து, இப்படிலாம் அவரை வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது
எனக்கு என்னென்னா அந்த ஷாம்பு கொடுத்தாருங்கிறதுனா கூந்தல் நக்கீரன் மாதிரி அவர் தமிழ் புலவரில் கூந்தல்ல மனம் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்துட்டு சப்போஸ் கூந்தல் நாரி போயிருக்குமோ, கொஞ்சம் வாசனையாக கூந்தல்ல ஷாம்பு போட்டு கழுவிட்டு வந்துருங்கன்னு. என்னதான் இருந்தாலும் நம்ம தமிழர்கள் வந்து நக்கீரர் பரம்பரையில் வாழ்ந்துருக்கோம்ல. ஆமாம், ஆனானப்பட்ட இது என்ன சொல்கிறது, பார்வதிக்கே கூந்தல் நாருங்கிற கண்டிஷனில் இது நம்ம சுசித்ராவுக்கு நாராதான் என்ன அப்படிங்கிறது மாதிரி.
அவங்கள சுச்சி இதுக்கு ஏதாச்சும் ஒரு வீடியோ போட்டுருவாங்க சுசித்ரா. சரி, ஓகே. நம்ம இந்த சப்ஜெக்ட் சின்மயி சப்ஜெக்ட் வந்து
ஆ ஓகே. இல்லை, சின்மையோட நான் என்ன சொல்கிறேன்னா, சின்மையோட கான்ட்ரவர்சி எல்லாத்தையும் தூக்கி போடுங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அது அது அதாவது அந்த வாய்ஸ்
திறமையை பார்த்து கொடுத்துருக்கணும். இப்போது பொதுவாக இப்போ இப்போ என்ன சொல்ல வரோன்னா, தீக்கு பதில் சின்மயி அந்த படத்தில் பாடியிருந்தா சிறப்பாக வந்திருக்கும் பாட்டு.
நான் ஒன்று சொல்கிறேன்,
அதை அதை ஸ்டேஜில் பாடி அந்த குற்ற உணர்வு அவங்க முகத்திலேயே விட் அதை நம்மளுக்கு பிரதிபலிச்சுட்டாங்க.
பழி பிரதிபலிச்சிட்டாங்க. ஒரு விஷயம், நான் இந்த பாட்டு தீ பாடினதோட தேட்டரில் போட்டாங்க, கண்டிப்பாக தேட்டரில் எவனும் இருக்க மாட்டாங்க, வெளியில் நின்று சத்தம் போட்டுட்டு பாட்டை முடிஞ்சதுக்கப்புறம் உள்ளே போவாங்க.
ஓகே.
ஏன்னா அந்த ரேஞ்சுக்கு இந்த இந்த சாங் அங்கே வேற ஒரு மேக்னெட்டிக் ஆயிடுச்சு.
அதாவது சின்மையோட ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் வந்து இவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு இவங்களே நினைக்கல.
எவனுக்குமே தெரியாதுங்க. இது வந்து இது நடந்தது ஒரு ஆக்சிடென்ட்.
ம். இவங்களுக்கு வந்து அது பின்னடைவாக போகுது இப்போ தேட்டரில்.
கண்டிப்பாக படத்தில் வந்து இவங்க இவங்க வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், இவங்க வந்து சைந்தவியை கூப்பிட்டு வச்சு பாட வச்சுக்கிட்டாங்கன்னா தப்பிச்சிட்டாங்க. இல்லாட்டினா சின்மையாவே சின்மையவே வந்து பாட வச்சிடணும், தப்பிச்சு தப்பிச்சிட்டாங்க.
ம் ம்.
இது இல்லாமல் தீயை வச்சே பாட்டை விட்டாங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அது வந்து அந்த பாட்டு அந்த பாட்டை பேசாமல் படத்தில் வைக்காமல் தூக்கிடலாம்.
ஓகே.
ஆமாம், அந்த பாட்டுக்கு அந்த வாய்ஸ் வந்து எந்திரிச்சு போயிடுவோம்.
அந்த ம் ம் ம்.
சீரியஸாக நான் வந்து நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், தீயை குறை சொல்லலை, தீக்கு ஒரு தகுதி இருக்குது, அது வேற.
இந்த இந்த அது வேற மாதிரி.
ஆனால் இதுக்கு சூட் ஆகலை, இந்த இந்த சாங்குக்கு சூட். இந்த சாங் வந்து எப்படின்னா என்ன சொல்கிறதுனா, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தசரத மகாராஜா வந்து அந்த புறத்தில் ஆயிரம் ராணிகளோட உட்காந்து அந்த அழகிய காதலுடன் ஒவ்வொரு ராணிகிட்டையும் ஒவ்வொரு காதலோட விளையாண்டுக்கிட்டு இருந்தால் என்ன மாதிரிலாம் இருக்குமோ அந்த எமோஷ்னல் ஃபீல் அப்படி அழகாக இருக்குது. அந்த விளையாட்டை விளையாடணும்ல.
இவ்வளோ தூரம் அந்த பாட்டு பாட்டுன்னு நம்ம பாடிக்கிட்டே இரு சொல்லிக்கிட்டே இருக்கோம். நம்ம பாடல. தீ பாடினது இது, சின்மயி பாடினது ரெண்டுமே ஒரே பாட்டு. இது படத்தில் ஸ்டேஜில்னு அந்த பாட்டு என்னன்ட்டு நீங்களே ஒரு மியூசிக் மியூசிக் ஸ்டூடெண்ட் வேறு.
இல்லை, அதில் இருக்கிற ஜென்ஸோட வாய்ஸ் வந்து, அதாவது அது மேல் ஃபீமேல் வாய்ஸில் தான் அது ஃபுல்லாகவே பாட்டு ஃபுல்லாகவே போகுது.
மேல் இது
ஜென்ஸோட வாய்ஸில் வந்து காதல் வந்தாலும் போனாலும் பெண் என்ன செய்வாயோ அப்படின்னு ஒரு இது இருக்கும்.
ம் ம்.
பா நான் பா ஏப்பா நான் பாட்டு பாடுறதுக்கெலாம் இல்லைப்பா சொல்கிறேன்.
ஓகே.
அந்த
ம் ம்.
அதாவது அது வேறு லெவலுங்க, எனக்கு பாட வர மாட்டேங்குது.
ஓகே. ம். மக்கள் போய் தேடி பார்க்கணும், பார்த்து அவங்களே ஒப்பிட்டு சொல்லணும்.
ஆமாம், கண்டிப்பாக. ஓகே.
மிக்க நன்றி.